பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாத பழங்குடி மாணவர்களை கண்டறிந்து தொழில் கல்வி நிலையங்களில் சேர்க்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இவ்வாண்டு 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்வுகளில் தோல்வியுற்ற அல்லது தேர்வுகளில் பங்கேற்காத மாணவர்களை கண்டறிந்து தொழில் பயிற்சி நிறுவனங்களில் சேர்ப்பதற்கான பணிகளில் பழங்குடியினர் நலத்துறை ஈடுபட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் 500 மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்களுக்கான வேலைவாய்ப்பை உறுதி செய்யவும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழங்குடியினர் நலத்துறையால் நிதியுதவி அளிக்கப்படும் 6 ITIக்கள் உள்ளதாகவும் நீலகிரி, கோவை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் மாணவர்கள் தங்கி பயிற்சி பெறும் வகையில் இக்கல்வி நிறுவனங்கள் இயங்கி வருவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இக்கல்வி நிறுவனங்களுக்கு தேர்வு செய்யப்படும் மாணவர்களின் முழு கல்வி கட்டணத்தையும் அரசே செலுத்துவதுடன் அவர்கள் படிப்பை தொடர ஊக்குவிப்பதாக மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படும். மேலும் இந்த திட்டத்தின் கீழ் ITIகளில் சேர்க்கப்படும் மாணவர்கள் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் அவர்கள் 11ஆம் வகுப்பில் சேர்வதற்கும், 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவர்கள் தாங்கள் விரும்பும் கல்லூரிகளில் சேர்வதற்கும் பழங்குடியினர் நலத்துறை உதவி செய்யும் என்றும், இத்தொழில் பயிற்சி நிறுவனங்களில் சேர 8ஆம் வகுப்பு தேர்ச்சி குறைந்தபட்ச தகுதியாகும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.